Hi friends, welcome to மங்கையர் சங்கம். மங்கையர் சங்கத்தில் நேற்று வந்து ரோஜா செடி வளர்க்கறது எப்படி, அதுக்கு இயற்கையாக உரம் கொடுக்கறது எப்படின்னு நான் ஒரு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி தான் நான் வாழை இலை, அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, காஞ்ச பூக்கள், வேஸ்டான காய்கறி இதெல்லாம் தாங்க. அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி இதெல்லாம் தான் நான் வந்து அப்படியே மிக்சியில் அடித்து தண்ணியில் வந்து நல்லா கலந்துட்டு அதை வந்து நான் மண் தொட்டிக்கு, அதாவது ரோஜா தொட்டிக்கு வந்து நான் விட போகிறேன். நாங்கள் எங்கள் மங்கையர் சங்க சேனல் வந்து இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காமல் எங்கள் வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் வந்து கார்டனிங் சம்மந்தமாக உங்களுக்கு வருங்க. ரோஜா செடி வந்து எப்பயும் வந்து நம்ம இயற்கையாக உரம் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து வீட்டில் வந்து அதாவது கிச்சன் வேஸ்டான காய்கறி கழிவு தாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொழு உரம் கொடுத்துட்டு வரப்ப உங்களுக்கு எந்த வித செடியாக இருந்தாலும் உங்களுக்கு இலைகள் வந்து காயாமல் புது தளிர் விட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. இப்போ நான் வந்து அந்த காய்கறி வேஸ்டேஜை வந்து நான் தண்ணியில் வந்து கலந்துக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் தொட்டி நிறையா, அதாவது ரோஜா பூ தொட்டி வந்து நான் ஒரு 16 தொட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த தொட்டிக்கெல்லாம் கரெக்டாக வர மாதிரி தண்ணியை நல்லா கலந்துக்கிறேன். இப்போ ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒரு ஒரு லிட்டர் நான் அளவுக்கு விடுவேங்க. எப்பயுமே ரோஜா செடிக்கு 2 நேரம் நம்ம தண்ணி வந்து அதை வந்து விடணுங்க. மண்ணுக்கு விடுறது இல்லாமல் நம்ம இலைக்கெல்லாம் நிறைய வந்து தண்ணி நல்லா தெளித்து விடணும். பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு தொட்டிக்கும் நம்ம மண்ணுக்கு வந்து நம்ம விட்டுட்டு வரணுங்க. நம்ம விடுறப்ப மண் வந்து நல்லா ஒரு டைட்டாக இல்லாமல் நல்லா லூஸாக இருக்கணும் மண். ஒவ்வொரு தடவையும் நம்ம கிளறி விட்டு விட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு வந்தோம்னா நல்லா பயிர் ஊக்கியாக இருக்குங்க. நல்லா அந்த மண்புழு வந்து நல்லா வளர்ந்து நம்மளுக்கு நிறைய தளிர் வந்து புதிய தளிர் வந்து வளர்றதுக்கு உண்டான நம்மளுக்கு அந்த மண் வந்து நல்ல ஒரு சத்துக்கள் நிறைஞ்சதாக இருக்குங்க. இப்போ நான் எல்லாத்துக்குமே இதே தண்ணி தான் டெய்லியும் நான் வந்து கிச்சன் வேஸ்ட்டு வாட்டர் தான் வந்து நான் கொடுத்துட்டு வருவேன். அதாவது இயற்கை தொழு உரம் தான் நான் கொடுத்துட்டு வருவேன். இப்போ எல்லா செடிக்குமே அதை தான் ஊற்றுறேங்க. நம்ம மெயினாக கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்காம இந்த மாதிரி இயற்கையாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு செடியெல்லாம் காயாமல்.